K S Cattle Farm channel நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வட இந்திய கிராஸ் கிடாரிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நேற்று க காலக்கண்ணோடு இருக்குதுங்க. காலக்கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கலப்பின கன்று தான் போட்டிருக்குது, சிந்த கன்று போட்டிருக்குது. பல்லு நாலுங்க. கறவை நாலு மூணு ஏழு லிட்டர் கறவையில் இருக்குதுங்க. ஒரு நாளைக்கு ஏழு லிட்டர் பாலில் கறவை மாடு வேணும். ஒரு வட இந்தியாவில் இந்த ஒரு நாட்டு மாட்டில் ஒரு கிராஸ் மாடாக தேடிட்டு இருக்கிறவங்க, செவலை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. பால் ஒரு நாலு மூணு ஏழு லிட்டர் கறவை தாராளமாக இருக்குதுங்க. குறைஞ்சது மூணு மூணு நினைக்கிறதீங்கன்னா கூட ஆறு லிட்டர் பாலுங்கிறது சர்வ சாதாரணமாக இருக்கும். அதே மாதிரி கறவை வீடியோ முழுமையாக போட்டிருக்கிறோம். விற்பனை பதிவில் மூணு விற்பனை பதிவு இருக்குதுங்க. கன்று காலக்கண்ணுங்க, ஒரு பதினாலு நாள் ஆச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கலப்பின கன்று தான். நீங்கள் பால் ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் விற்றுக்கலாமுங்க. மடிகாம்பு சுத்தம் இருக்கும், கைகால் சுத்தம் இருக்குங்க. மாடு தீவனம் மாடு தீவனத்தில் நல்லா பட்டையான வாய்க்கடிசு இருக்குது. வெச்சக்கால் எடுக்காமல் நல்லா கறவைக்கு தெளிவாக பழக்கி வச்சுருக்கிறாங்க. தலையீத்துலேயே கவரை கொண்டு போனாலும் காலை பின்னாடி வச்சுக்கோங்க. நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி காலை நகர்த்தி வச்சும் கூட சும்மா நீங்கள் லூஸாக கட்டினாலும் கூட போதும். ஆனால் காலை அணைச்சி கறக்க மாதிரி பழக்கம் தலையீத்துலேருந்து பழக்கியிருக்கிறாங்க. தொந்தரவு அப்படிங்கிறது எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. நல்ல ரத்த செவலைங்க. காங்கை மாட்டுக்கு வடந்திய ஊசி போட்டு பிறந்த கண்ணுங்க. பொதுவாக அந்த கலப்பினம் அப்படின்னாவே வந்து பால் சுரப்பு அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட் சிந்தி மாடோட ஊசி போட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த டைப்பில் வந்து மாடு பிறந்துருக்குது. போன இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வடந்திய கன்று கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. அதை அவங்களே வச்சுக்கிட்டாங்க. இந்த ஈத்தை வந்து பார்த்திங்கன்னா மாடை கொடுக்குறாங்க. தெரிஞ்ச இடத்துல நண்பர்கிட்டே இருந்த மாடு. நாலு பல்லுங்க. ரெண்டாம் ஈத்து. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். யார் வேணாலும் கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டு சுழு சுத்தமாக இருக்குங்க. கறவை ஒரு நாலு மூணு ஏழு லிட்டர் கறவை நம்ம சொல்கிறோமுங்க. நீங்கள் ஒரு படி எச்சா வரும்னு நினச்சாலும் சரி, ஒரு படி கம்மியாக வரும்னு நினச்சாலும் சரி, ஒரு நாலு மூணு ஏழு லிட்டர் கறவை நம்ம சொல்லியிருக்கிறோம். பாத்திரத்தை கீழே வச்சு நீங்கள் ரெண்டு கையிலையும் அடித்து கறந்தீங்கன்னா பட படப்படன்னு நீங்கள் கறக்கிற அளவுக்கு நல்ல மடிகாம்பு சுத்தம் இருக்குது. பூங்காம்பில் வேணும், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கிற மாதிரி வேணுனாலும் மாடு ரொம்ப சாதுவாக இருக்குங்க. எங்கே கொண்டு போய் கட்டினா நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. வயர் நம்ம தீவனம் மட தீவனம் நல்லா எடுத்துக்குது. வட இந்திய கிராஸ் மாடு வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறோமுங்க. நாலு பல்லு ரெண்டாம் நேற்று சிந்து கன்று காலை கண்ணோடு இருக்குது. கலப்பின கன்று காலை கண்ணோடு இருக்குது. மடிகாம்பு சுத்தம். நாலு மூணு ஏழு லிட்டர் கறவை கறக்கும். விற்பனை விலை அப்படிங்கிறது நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய். பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாதுங்க. ஐயாயிரம் நாலாயிரம் தள்ளி கேட்குற மாதிரி கேட்க வேண்டாம். தெளிவாக ஒரு ஆயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் முன்ன பின்ன ரெண்டு ரூபாய்க்குள்ள முன்ன பின்ன அனுசரித்து கேட்குறவங்க கேளுங்க. மாடு இன்னுமே ஒரு ஏழு எட்டு தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம். பாலும் நல்லா அட அடர்த்தியாக இருக்குங்க. வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வெளியூர் வெளி மாவட்டம் எல்லா ஊர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் நூறு சதவீதம் நம்ம பண்ணித்தரோம். நேரில் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. மாட்டோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க.
இப்போ நம்ம காலையில் ஒரு பாத்திரத்தில் கறந்துருக்கிற பால் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது மூணு லிட்டருக்கு மேலே தான் நம்ம கறந்துருக்கிறோமுங்க. ஏன்னா கன்றுக்குட்டி கொஞ்சம் அதிகமாகவே விட்டுருவோம். விற்பனைக்காக வச்சுருக்கிற மாடு கன்றுக்குட்டி வட வடன்னு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்மளுக்கு பால் தேவையும் அதிகம் இல்லை. வீடியோவுக்காக தெளிவாக நம்ம கறந்து காமிச்சிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க தாராளமாக அந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. வீடியோவில் பார்க்குறது நல்லா வடவடன் வாடலாக இருக்கக்கூடிய கன்று, மயிலக்கன்று, காலக்கன்று, நேரு கொம்பில் நல்லா வந்து சேரக்கூடிய கன்றுங்க. இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பராமரிப்பு இல்லை. ஒரு ஏழு மாதம் ஆச்சு. கன்று சுழி சுத்தமாக இருக்குங்க. கொம்புதலையில் நேராக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல கொம்புதலை இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு நல்லா சைனிங் இருக்குது, தோல் நைஸ் இருக்குது. தீவனம் மாட்ட தீவனம் நல்லா கடுசாக எடுத்துக்குதுங்க. இந்த தொந்தரவும் கிடையாது. கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது பதினாறாயிரம் ரூபாய்ங்க. அனுசரித்து முன்ன பின்ன கொடுத்துக்கலாம். மயில கண்ணாக வேணும், ஒரு வாடல் தரத்தில் கொண்டு போய் வளர்த்த விரும்புகிறவங்க. நல்லா தாடை கொடி இல்லாமல் இருக்குங்க. வால் நல்லா சன்ன வால் இருக்கும். தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் இருக்கும். சிறுங்கடவுல இருக்குங்க. பூச்சி மாத்திரை போட்டு விட்டாச்சு. கண்ணு ரொம்ப தெளிவாக தெளிஞ்சு வந்துடுங்க. கண்ணாமொழி நல்ல பெ பெருவட்டான கண்ணாமொழியில் இருக்குது. அதே போக நல்ல சுட்டித்தனமான விளையாட்டுத்தனம் இருக்குது. வாடலாக இருக்குதுன்னு இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பதினஞ்சு ரூபா பட்ஜெட்டில் வேணுங்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் இருக்கும். இந்த கண்ணுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மி த பண்ண தர முடியுமோ அந்தளவுக்கு அனுசரித்து பண்ணி கொடுத்துருவோங்க. மதுரைக்கு பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகை இருக்குது. தஞ்சாவூர் பக்கத்தில் ஜாயிண்ட் வாடகை இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டுட்டு கூப்பிடுங்க. ஒரு ஏழு மாதமான நல்ல வாடல் தரத்தில் ஒரு பதினஞ்சு ரூபா விலையில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கன்று தேர்வு செய்யலாம். கன்று நல்லா நைஸ் குவாலிட்டியில் கன்று சுத்தமான கண்ணாக வந்து சேருங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க.